இந்த சீசனில் இதுவரைக்கும் இல்லாத ஒரு ரெக்கார்டு, இதுவரைக்கும் இல்லாத ஒரு ரெக்கார்டு. முக்காவாசி, அதாவது ஒரு 7 பேர் நாமினேட் ஆனதில் முதல் 2 இடத்துல இருக்கக்கூடிய ஆட்களுக்கு ஓட்டு வித்தியாசம் அப்படிங்கிறது டபுளுக்கு மேலே இருக்கிறது இது முதல் முறை. கிட்டத்தட்ட 41% ஓட்டுகளுடன் அர்ச்சனா வந்து அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் முதல் இடத்துல இருக்காங்க. ரெண்டாவது இடத்துல மணி இருக்கார், மூணாவது இடத்துல தினேஷ், அப்புறம் விசித்ரா இருக்காங்க. கடைசி இடத்துல பூர்ணிமா, மாயா, விஜய் வர்மா அப்படி இருக்காங்க. ஸோ இதில் என்னடா ரெக்கார்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்ச்சனா எந்தெந்த டைம் எல்லாம் நாமினேட் பண்ணப்பட்டாங்களோ, எந்தெந்த டைம் எல்லாம் அவங்க நாமினேஷனில் வந்தாங்களோ அந்த டைம் எல்லாமே அவங்களோட போட்டி போடுற ஆட்கள் இருக்காங்களே, ரெண்டாவது இடத்துல இருக்க ஆட்கள், அவங்கள விட மினிமம் டபுள் மடங்கு ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே இது இந்த வட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீக்கும் அன்அஃபிஷியல் ஓட்டிங் பார்த்தீங்கன்னு வைங்களேன், மணிக்கு வந்து 19% ஓட்டுகள் தான், அர்ச்சனாக்கான 43% ஓட்டுகள் இருக்குது. இப்போது அன்அஃபிஷியல் ஓட்டிங்கெல்லாம் ஒன்றுமே கிடையாதுடா, அதெல்லாம் இல்லை. அஃபிஷியல் ஓட்டிங் எங்களுக்கு வந்து உள்ளேருந்து வருது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மாயா தான் ரெண்டாவது இடத்துல இருக்காங்க, மாயா தான் மூணாவது இடத்துல இருக்காங்க. ஸோ வெரி சிம்பிளுங்க. நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்ல விரும்புகிறேன். மாயாவுடைய ஆட்டம் பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் எங்கே வேணாலும் ஓப்பனாக ஒரு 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 போல் வச்சுக்கோங்க, ஒரு ஒரு ஓட்டெடுப்பு நடத்துங்க, எதுனாலும் நடத்துங்க, அது வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆர்கானிக்காக அது கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. வேணா இந்த பிஆர் இந்த விஷயங்களை வச்சு வேணால் திருப்பி வந்து ஓட்டு வந்து கேட்கலாமே ஒழிய அப்புறம் இருந்து மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. ஓகே, ஸோ இந்த வெற்றி அப்படிங்கிறது அர்ச்சனாக்கு இப்போ கிடைக்க போகிற வெற்றி அப்படிங்கிறது அவங்க வந்து ரொம்ப டிசர்விங் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு இந்த சாதனை எப்படிப்பட்ட சாதனைன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளவு தூரம் நெகட்டிவிட்டி உள்ளே இருக்கும் போதும் அவங்கள வந்து கண்டுக்காம தன்னோட கேமை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு உதாரணம். ஓகே, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்ம தான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ஓகே. நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு விஷயம் சொல்லிட்டு இருந்தாங்க, மாயாவுக்கு தான் வெளியிருந்து ஓட்டுகள் அதிகமாக வருது அப்படின்னு அர்ச்சனா வந்து ஒரு இடத்துல பதிவு பண்ணாங்க. மாயாவுக்கு தான் அதிகமாக ஓட்டுகள் வருது, மாயா தான் டைட்டில் வின்னர் ஆயிடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணாங்க. அதை அவங்க தெரிஞ்சே தான் பண்ணுறாங்க. ஆப்போசிட் இருக்கிற ஆள் என்ன சொல்கிறாங்கன்றதை போட்டு வாங்குறதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. ஓகே, ஸோ மற்றபடியாக அன்அஃபிஷியல் ஓட்டிங்கு இதுவரைக்கும் bigg boss வரலாற்றில் இந்த முதல் வீக் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி சேவ் பண்ணப்பட்டதா சரித்திரமே கிடையாது. யாருக்கு அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் அவங்க முதலிடத்துல இருக்காங்களோ அவங்க தான் இதுவரைக்குமே bigg boss வரலாற்றில் சேவ் பண்ணப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த வட்டம் அதை வந்து சேஞ்ச் பண்ணுவாங்களா? இந்த வாரம் வேற ஒரு ஆளை வந்து ஃபஸ்ட்டு சேவ் பண்ணிட்டு அடுத்த வாரம் டைட்டில் வேற ஆள் கொடுப்பாங்களா? இது மிகப்பெரிய ஒரு கேள்வி, எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு கன்ஃபியூஷன். இதில் கன்ஃபியூஸ் ஆக வேண்டியதே இல்லை. ஏன் நான் கன்ஃபியூஸ் ஆக வேண்டியது இல்லைன்னு சொல்கிறேன்னா, போன வாரம் வரைக்கும் முதல்ல ஒரு ஆளை சேவ் பண்ணிவிட்டு இந்த வாரம் ஒரு ஆள் டைட்டில் கொடுக்க முடியாது. So I think Archana will be saved first.